டிடி தமிழ் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். உலகம் இந்த வாரம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பவர் நான் ராஜகோபாலன் சத்யநாராயணன். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம்.
காசாவில் இஸ்ரேல் ஹமாஸ் இடையே நீடிக்கும் போர். உயிரிழந்த பாலஸ்தீனர்களின் எண்ணிக்கை 64,000 தாண்டியது. ஹமாஸ் குழுவினருடன் அமெரிக்கா தீவிர பேச்சுவார்த்தை. பிணை கைதிகளை உடனே விடுவிக்க வேண்டும் என அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வலியுறுத்தல். காசாவில் இஸ்ரேல் படைகள் நடத்திய வான்வழி தாக்குதல். உணவு பெற சென்றவர்கள் மீது துப்பாக்கிச் சூடு. காசாவில் கடந்த ஆகஸ்ட் மாதத்தில் பட்டினியால் ஏற்பட்ட ஊட்டச்சத்து குறைபாடு காரணமாக 15 குழந்தைகள் உட்பட 185 பேர் உயிரிழப்பு. காசா சுகாதார அமைச்சகம் தகவல். போரை முடிவுக்கு கொண்டுவர உக்ரைன் அதிபருடன் பேச்சுவார்த்தை நடத்த தயார். ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் அறிவிப்பு. உக்ரைன் ரஷ்யா இடையேயான மோதலை விரைவில் முடிவுக்கு கொண்டுவரும் முயற்சிகளை ஆதரிக்க தயார். ஐநாவில் இந்தியா உறுதி. இந்தியா அமெரிக்கா உறவு சிறப்பாக உள்ளதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பேட்டி. narendramodi மிகச்சிறந்த இந்திய பிரதமர் என்றும் பாராட்டு. இந்தியா அமெரிக்கா உறவு குறித்த அதிபர் ட்ரம்பின் நேர்மறையான மதிப்பீட்டிற்கு பிரதமர் narendramodi பாராட்டு. இரு நாடுகளும் விரிவான உலகளாவிய கூட்டணியை கொண்டுள்ளதாக தகவல். பயங்கரவாதத்திற்கு எதிரான போராட்டத்தில் ஒன்று சேர வேண்டியது மனிதநேயமுள்ள நாடுகளின் கடமை. சிங்கப்பூர் பிரதமர் லாரன்ஸ் வோங் உடனான சந்திப்பின் போது பிரதமர் narendramodi வலியுறுத்தல். ஆப்கானிஸ்தானில் அடுத்தடுத்து ஏற்படும் நிலநடுக்கம். உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 2200 கடந்தது. பிரதமர் narendramodi இரங்கல். மனிதாபிமான உதவிகளை வழங்க தயார் என பிரதமர் narendramodi பதிவு. நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்டுள்ள ஆப்கானிஸ்தானுக்கு 21 டன் நிவாரணப் பொருட்கள் அனுப்பி வைப்பு. வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தகவல். அமெரிக்காவுக்கு எதிராக சதி செய்கிறது சீனா. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் குற்றச்சாட்டு. ஈரான் மீது ஐநா பொருளாதார தடைகளை விதிக்கும் ஐரோப்பிய நாடுகளின் திட்டம். பாதுகாப்பு கவுன்சிலின் நிரந்தர உறுப்பினர்களான சீனா, ரஷ்யா கடும் எதிர்ப்பு. ஏமனில் ஐநாவின் அமைதிப்படையைச் சேர்ந்த 11 பேர் கைது. ஐநா பொதுச் செயலாளர் ஆண்டனியோ குட்டரஸ் கடும் கண்டனம்.
காசாவில் ஹமாஸ் அமைப்பினருடன் தீவிர பேச்சுவார்த்தையில் அமெரிக்கா ஈடுபட்டிருப்பதாக அதிபர் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார்.
இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்தின் காசா பகுதியில் உள்ள ஹமாஸ் அமைப்பினருக்கும் இடையேயான போர் 2 ஆண்டுகளை கடந்து நீடித்து வருகிறது. இந்நிலையில் இஸ்ரேல் காசா இடையே போர் நிறுத்தம் தொடர்பாக இருதரப்பிலும் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார். இதுகுறித்து வெள்ளை மாளிகையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஹமாசுடன் தீவிர பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளதாகவும் இஸ்ரேலிய பிணை கைதிகளை உடனடியாக விடுவிக்கவும் தாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருவதாக அவர் தெரிவித்தார்.
ஹமாஸ் மற்றும் இஸ்ரேல் இடையேயான மோதலில் காசா பகுதியில் உயிரிழந்துள்ள பாலஸ்தீனியர்களின் எண்ணிக்கை 64,000 கடந்துள்ளது.
இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்தின் காசா பகுதியில் உள்ள ஹமாஸ் அமைப்பினருக்கும் இடையேயான போர் 2 ஆண்டுகளை கடந்து நீடித்து வருகிறது. இந்நிலையில் காசா நகரில் உள்ள முஷ்தாஹா கட்டிடத்தை குறிவைத்து இஸ்ரேலிய ராணுவம் வான்வெளி தாக்குதலை நடத்தியது. இதில் அந்த 14 மாடி கட்டடம் இடிந்து விழுந்தது. இந்த கட்டடம் ஹமாஸால் பயன்படுத்தப்படுவதாக இஸ்ரேலிய ராணுவம் தெரிவித்துள்ளது.
காசாவில் இஸ்ரேல் படைகள் நடத்திய வான்வழி தாக்குதலில் ஏராளமான வீடுகள் சேதமடைந்தன.
இஸ்ரேல் தாக்குதலால் பெரிதும் பாதிக்கப்பட்ட காசா நகரில் மக்கள் உணவுக்காக போராடும் நிலை ஏற்பட்டுள்ளது. அவ்வாறு உணவு பெற சென்றவர்கள் மீது இஸ்ரேல் படைகள் துப்பாக்கிச்சூடு மற்றும் வான்வழி தாக்குதல்களை அரங்கேற்றின. இதில் 15க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர்.
காசாவில் கடந்த ஆகஸ்ட் மாதத்தில் பட்டினியால் ஏற்பட்ட ஊட்டச்சத்து குறைபாடு காரணமாக 15 குழந்தைகள் உட்பட 185 பேர் உயிரிழந்தனர். காசா சுகாதார அமைச்சகம் இந்த தகவலை தெரிவித்துள்ளது.
காசாவின் சில பகுதிகள் பஞ்சத்திற்கு ஆளாகியிருப்பதாக கடந்த மாதம் ஐநா அறிவித்தது. அதிலிருந்து பட்டினி மற்றும் பஞ்சத்தால் கடந்த மாதம் 83 பேர் உயிரிழந்தனர். காசாவில் 55,000த்திற்கும் மேற்பட்ட கர்ப்பிணி பெண்கள் மற்றும் பாலூட்டும் தாய்மார்கள், 43,000த்திற்கும் மேற்பட்ட 5 வயதிற்கு உட்பட்ட குழந்தைகள் போதிய உணவு இல்லாமல் பட்டினியால் வாடுவதாக அமைச்சகம் தெரிவித்துள்ளது. 2023ஆம் ஆண்டு அக்டோபர் மாதத்தில் போர் தொடங்கியதிலிருந்து காசாவில் பட்டினியால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 130 குழந்தைகள் உட்பட 361 அதிகரித்திருப்பதாக ஊடக செய்திகள் தெரிவித்துள்ளன.
ரஷ்யா உக்ரைன் இடையேயான மோதலை முடிவுக்கு கொண்டுவர உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியை சந்திக்க தயார் என ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் தெரிவித்திருக்கிறார்.
ஷாங்காய் ஒத்துழைப்பு உச்சி மாநாடு மற்றும் இரண்டாம் உலகப் போரின் 80வது ஆண்டு நிறைவை குறிக்கும் இராணுவ அணிவகுப்புக்காக சீனா சென்றுள்ள ரஷ்ய அதிபர் புட்டின் ரஷ்யா புறப்படும் முன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், ரஷ்யா உக்ரைன் இடையேயான மோதலை முடிவுக்கு கொண்டுவர உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியை சந்திக்க தயார் என தெரிவித்தார்.
மேலும் ஜெலன்ஸ்கி மாஸ்கோ வந்தால் அவரை சந்திக்க தயாராகவே உள்ளதாக தெரிவித்த புட்டின், இந்த மோதலை முடிவுக்கு கொண்டு வரும் அனைவருடைய எதிர்பார்ப்பும் என்னவென்றால் இந்த சந்திப்பு அர்த்தமுள்ளதாக இருக்குமா என்பதுதான் என்று தெரிவித்தார். மேலும் பேச்சுவார்த்தையில் முன்னேற்றம் ஏற்பட உக்ரைன் இராணுவ சட்டத்தை ரத்து செய்து தேர்தல்களை நடத்த வேண்டும், பிராந்திய பிரச்சனைகள் குறித்து வாக்கெடுப்பு நடத்த வேண்டும் போன்ற நிபந்தனைகளை ரஷ்ய அதிபர் புட்டின் முன்வைத்துள்ளார்.
உக்ரைன் ரஷ்யா இடையேயான மோதலை விரைவில் முடிவுக்கு கொண்டு வரும் முயற்சிகளுக்கு ஆதரவு அளிக்க தயாராக இருப்பதாக இந்தியா தெரிவித்துள்ளது.
நியூயார்க் நகரில் ஐநா பொதுசபை விவாதத்தில் பேசிய ஐநாவுக்கான இந்தியாவின் நிரந்தர பிரதிநிதி பர்வதனேனி ஹரீஷ் இந்த உறுதியை அளித்துள்ளார். உக்ரைன் ரஷ்யா மோதலை பேச்சுவார்த்தை மற்றும் இருதரப்பு ஒத்துழைப்பு மூலமே முடிவுக்கு கொண்டு வர முடியும் என்ற மத்திய அரசின் நிலைப்பாட்டை அவர் தனது உரையில் மீண்டும் உறுதிப்படுத்தினார். போரை முடிவுக்கு கொண்டுவர ராஜ்ய ரீதியிலான முயற்சிகளை ஆதரிக்க இந்தியா தயாராக உள்ளது என்றும் அவர் தெரிவித்தார். உக்ரைனின் நிலைமை குறித்து இந்தியா தொடர்ந்து கவலை கொண்டுள்ளதாகவும் அப்பாவி உயிர்கள் பறிபோவதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் போர்க்களம் மூலம் எந்த தீர்வையும் காண முடியாது என்பதில் இந்தியா உறுதியுடன் உள்ளதாகவும் பர்வதனேனி ஹரீஷ் குறிப்பிட்டார்.
தங்களிடமிருந்து எண்ணெய் மற்றும் பிற பொருட்களை தொடர்ந்து இறக்குமதி செய்வதில் அமெரிக்காவின் அழுத்தத்திற்கு அடிபணியாத இந்தியாவின் நிலைப்பாட்டை ரஷ்யா பாராட்டியுள்ளது.
செய்தி நிறுவனத்திற்கு பேட்டியளித்த ரஷ்ய வெளியுறவு அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவ், இந்தியாவின் நடவடிக்கைகள் சுதந்திர வர்த்தக கொள்கைகளுக்கான அதன் உறுதிப்பாட்டை பிரதிபலிக்கின்றன என்றார். முன்னதாக கடந்த மாதம் மாஸ்கோவில் வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கருடனான தனது சந்திப்பின் போது ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாடு, பிரிக்ஸ் மற்றும் G20 போன்ற உலகளாவிய தளங்களில் ரஷ்யாவிற்கும் இந்தியாவிற்கும் இடையிலான பலதரப்பு ஒத்துழைப்பையும் லாவ்ரோவ் பாராட்டினார். ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் இந்த ஆண்டு இறுதியில் ஒரு உச்சி மாநாட்டிற்காக இந்தியாவிற்கு வருகை தரவுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்தியா அமெரிக்கா உறவு குறித்து அதிபர் டிரம்பின் நேர்மறையான மதிப்பீட்டை பாராட்டுவதாக பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார்.
வாஷிங்டனில் செய்தியாளர்களிடம் பேசிய அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப், இந்தியாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையே சிறப்பான உறவு இருப்பதாகவும் இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவுகள் குறித்து கவலைப்பட ஒன்றுமில்லை என்றும் தெரிவித்தார். பிரதமர் நரேந்திர மோடியை ஒரு சிறந்த நண்பர் என்றும் புகழ்ந்ததோடு தானும் மோடியும் எப்போதும் நண்பர்களாக இருப்போம் என்றும் அவர் கூறினார். எனினும் இந்தியா ரஷ்யாவிடமிருந்து அதிக அளவில் எண்ணெய் வாங்குவது ஏமாற்றம் அளிப்பதாக அவர் குறிப்பிட்டார். இந்நிலையில் இந்தியா அமெரிக்கா உறவு குறித்து அதிபர் ட்ரம்ப் அளித்துள்ள பேட்டிக்கு பதிலளித்து பிரதமர் narendramodi தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். ட்ரம்பின் கருத்தை ஆழ்ந்து பாராட்டுவதாகவும் முழுமையாக பகிர்ந்து கொள்வதாகவும் கூறினார். இந்தியாவும் அமெரிக்காவும் நேர்மறையான, விரிவான மற்றும் உலகளவிலான உத்திசார் கூட்டணியை கொண்டுள்ளதாகவும் பிரதமர் தமது பதிவில் குறிப்பிட்டுள்ளார்.
இருண்ட சீனாவிடம் இந்தியாவையும் ரஷ்யாவையும் இழந்துவிட்டதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கருத்து தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் சீனா, ரஷ்யா அதிபர்களுடன் பிரதமர் narendramodi இருக்கும் புகைப்படத்தை இணைத்து வெளியிட்ட அவர் தமது இந்த கருத்தை வெளிப்படுத்தியுள்ளார். ஏற்கனவே வெளியிட்ட மற்றொரு சமூக வலைதள பதிவில் சீனாவின் மீது கடுமையான விமர்சனங்களை அதிபர் ட்ரம்ப் தெரிவித்திருந்தார்.
பயங்கரவாதத்திற்கு எதிரான போராட்டத்தில் ஒன்று சேர வேண்டியது மனிதநேயம் உள்ள நாடுகளின் கடமை என்று பிரதமர் narendramodi வலியுறுத்தியிருக்கிறார்.
இந்தியா வந்த சிங்கப்பூர் பிரதமர் லாரன்ஸ் வோங் பிரதமர் நரேந்திர மோடியை புதுதில்லியில் உள்ள ஹைதராபாத் இல்லத்தில் சந்தித்து பேசினார். இந்த பேச்சுவார்த்தைக்கு பின்னர் இரு நாடுகளும் சிவில் விமான போக்குவரத்து, விண்வெளி, திறன் மேம்பாடு, டிஜிட்டல் புத்தாக்கம், பசுமை மற்றும் டிஜிட்டல் நீர் வழித்தடம் ஆகிய துறைகளில் 5 ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டன. பின்னர் இரு தலைவர்களும் கூட்டாக செய்தியாளர்களிடம் பேசினர். அப்போது பேசிய பிரதமர் narendramodi, இந்தியாவும் சிங்கப்பூரும் இருதரப்பு ஒத்துழைப்பை வலுப்படுத்த தொடர்ந்து பாடுபடும் என்று தெரிவித்தார். இரு நாடுகளுக்கு இடையிலான கூட்டாண்மையின் வலுவான தூண்களாக தொழில்நுட்பமும் புத்தாக்கமும் திகழ்கின்றன என்று கூறிய அவர், செயற்கை நுண்ணறிவு, குவாண்டம், டிஜிட்டல் தொழில்நுட்பங்களின் ஒத்துழைப்பை வலுப்படுத்த இருதரப்பு இசைவு தெரிவித்துள்ளதாக குறிப்பிட்டார். பயங்கரவாதம் குறித்து இருதரப்பும் கவலைகளை பகிர்ந்து கொண்டுள்ளதாக கூறிய narendramodi, ஒற்றுமையுடன் பயங்கரவாதத்தை எதிர்ப்பது அனைத்து மனிதநேயமுள்ள நாடுகளின் கடமை என்றார். விண்வெளி போன்ற முக்கிய துறைகளில் ஒத்துழைப்பை இரு நாடுகளும் விரிவுபடுத்தும் என்று சிங்கப்பூர் பிரதமர் கூறினார். 20க்கும் மேற்பட்ட சிங்கப்பூர் செயற்கைக்கோள்களை இந்தியா ஏவியிருப்பதாக அவர் கூறினார். விண்வெளித்துறையில் மேற்கொள்ளப்பட்டுள்ள புரிந்துணர்வு ஒப்பந்தம் கூட்டாண்மையை வலுப்படுத்த உதவும் என்றும் அவர் கூறினார். முன்னதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் சிங்கப்பூர் பிரதமரை சந்தித்து பேசினார். இந்தியா சிங்கப்பூர் உறவுகளை வலுப்படுத்த சிங்கப்பூர் அளித்து வரும் ஆதரவை அவர் பாராட்டினார்.
இந்தியா சிங்கப்பூர் பிரதமர்கள் நடத்திய பேச்சுவார்த்தையின் பயனாக 5 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகி உள்ளதாக வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
சிங்கப்பூர் பிரதமரின் வருகை குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய வெளியுறவு அமைச்சகத்தின் கிழக்கு பகுதிக்கான செயலாளர் பி. குமரன், இரு நாடுகளுக்கிடையே விரிவான கூட்டாண்மையை செயல்படுத்துவதற்கான செயல் திட்டத்தை இரு தலைவர்களும் உருவாக்கியுள்ளதாக தெரிவித்தார். பொருளாதார ஒத்துழைப்பு, திறன் மேம்பாடு, டிஜிட்டல் மயமாக்கம், நிலைத்தன்மை, தொடர்பு மற்றும் இணைப்பு, சுகாதாரம், மருத்துவம், பாதுகாப்பு மற்றும் பந்தோபஸ்து கூட்டாண்மை, மக்களுக்கிடையிலான கலாச்சார பரிமாற்றங்கள் ஆகிய 8 முன்னுரிமை துறைகளில் இருதரப்பு உறவை வலுப்படுத்துவதை இந்த செயல் திட்டம் நோக்கமாக கொண்டுள்ளதாக அவர் கூறினார்.
அமெரிக்காவுக்கு எதிராக சீனா சதி செய்கிறது என்று அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் குற்றம் சாட்டியுள்ளார்.
இதுகுறித்து தனது ட்ரூத் சமூக வலைதள பதிவில் சீனாவின் பிரம்மாண்ட ராணுவ அணிவகுப்பில் ரஷ்ய அதிபர் புட்டின், வடகொரிய அதிபர் கிம் ஜாங் உன் ஆகியோர் கலந்து கொண்டதை அதிபர் ட்ரம்ப் விமர்சித்துள்ளார். சீனாவின் வெற்றி மற்றும் பெருமைக்கான தேடலில் அமெரிக்கர்கள் தங்களது இன்னுயிரை ஈந்தனர் என்றும் கூறியுள்ளார். அமெரிக்காவிற்கு எதிராக நீங்கள் சதி செய்கையில் புதின் மற்றும் கிம் ஜாங் உன் ஆகியோருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுங்கள் என்று தெரிவித்துள்ளார்.
இந்தியா தனது வரிகள் மூலம் அமெரிக்காவிற்கு துன்பம் இழைத்ததாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்தார்.
தனியார் வானொலிக்கு அவர் அளித்துள்ள பேட்டியில் உலகிலேயே இந்தியாவில்தான் அதிக வரி விதிக்கப்படுவதாக தெரிவித்தார். மேலும் சீனா, இந்தியா, பிரேசில் ஆகியவை அதிக வரிகள் விதித்து அமெரிக்காவுக்கு பல காலமாக துன்பம் இழைத்ததாக தெரிவித்தார். இந்த நாடுகள் அமெரிக்காவின் தயாரிப்புகளுக்கு அதிக வரி விதித்து வந்த நிலையில் அமெரிக்கா விதித்துள்ள புதிய வரி குறித்து ஏன் கேள்வி எழுப்புகிறார்கள் என்று தெரிவித்துள்ளார். மனிதர்களை விட தான் வரிகளை நன்றாக புரிந்து கொண்டதாக ட்ரம்ப் விமர்சனம் செய்தார்.
ஈரானிய வெளியுறவு அமைச்சர் சையத் அப்பாஸ் அராக்சி மற்றும் ஐரோப்பிய ஒன்றிய வெளியுறவு கொள்கை தலைவர் காஜா கல்லாஸ் ஆகியோர் ஈரான் அணு ஆயுத கொள்கை குறித்து விவாதித்தனர்.
பிரான்ஸ், பிரிட்டன் மற்றும் ஜெர்மனி ஆகியவை ஈரான் மீதான சர்வதேச தடைகளை மீண்டும் தொடங்க நடவடிக்கை எடுத்ததை தொடர்ந்து கத்தார் தலைநகர் தோஹாவில் இந்த சந்திப்பு நடைபெற்றதாக ஈரான் வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. சர்வதேச அணுசக்தி நிறுவனத்துடன் ஈரானின் ஒத்துழைப்பு குறித்தும் இதில் பேசப்பட்டது. ஈரான் மீதான நீக்கப்பட்ட தடைகளை ஐநா பாதுகாப்பு கவுன்சில் மீண்டும் கொண்டு வருவதற்கான நடவடிக்கைகள் சட்டவிரோதமானது மற்றும் நியாயமற்றது என்று சையத் அப்பாஸ் அரக்சி தெரிவித்தார்.
ஈரான் மீது ஐநா பொருளாதார தடைகளை விதிக்கும் ஐரோப்பிய நாடுகளின் திட்டத்திற்கு பாதுகாப்பு கவுன்சிலின் நிரந்தர உறுப்பினர்களான சீனா, ரஷ்யா கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளன.
ஈரான் மீது ஐநா பொருளாதார தடை விதிக்கும் பிரிட்டன், பிரான்ஸ், ஜெர்மனி உள்ளிட்ட ஐரோப்பிய நாடுகளின் திட்டம் சட்டப்பூர்வமாக தவறானது என சீனா, ரஷ்யா மற்றும் ஈரான் வெளியுறவு அமைச்சர்கள் கையெழுத்திட்ட கடிதம் வெளியிடப்பட்டுள்ளது. E3 என அழைக்கப்படும் 3 ஐரோப்பிய நாடுகளுடன் சேர்ந்து உலக வல்லரசுகளுடனான ஈரானின் 2015ஆம் ஆண்டு அணுசக்தி ஒப்பந்தத்தில் சீனாவும் ரஷ்யாவும் கையெழுத்திட்டன. அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தனது முதல் பதவி காலத்தில் கடந்த 2018ஆம் ஆண்டு இந்த அணுசக்தி ஒப்பந்தத்திலிருந்து அமெரிக்கா வெளியேறியது குறிப்பிடத்தக்கது.
ஏமனில் ஐநாவின் அமைதி படையைச் சேர்ந்த 11 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதற்கு ஐநா பொதுச் செயலாளர் ஆண்டனியோ குட்டரஸ் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார்.
இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், ஏமனில் உள்ள சனா மற்றும் ஹொடேடா பகுதிகளில் அமைதியை ஏற்படுத்தும் முயற்சியில் ஈடுபட்டுள்ள ஐநாவின் முகாம்களுக்குள் வலுக்கட்டாயமாக புகுந்திருப்பதற்கும் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். மேலும் கைது செய்யப்பட்டுள்ள தங்கள் அமைதி படையை சேர்ந்தவர்களை எவ்வித நிபந்தனையுமின்றி உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் எனவும் ஆண்டோனியோ குட்டரஸ் வலியுறுத்தியுள்ளார்.
உச்சநீதிமன்ற மேல்முறையீட்டில் தோற்றால் ஐரோப்பிய ஒன்றியம், ஜப்பான் மற்றும் தென்கொரியா உள்ளிட்ட நாடுகளுடன் செய்து கொண்ட வர்த்தக ஒப்பந்தங்களை அமெரிக்கா இழக்க வேண்டியிருக்கும் என்று அதிபர் டொனால்டு ட்ரம்ப் எச்சரித்துள்ளார்.
வெள்ளை மாளிகையில் செய்தியாளர்களிடம் பேசிய ட்ரம்ப், கடந்த வாரம் அமெரிக்க மேல்முறையீட்டு நீதிமன்றம் தனது பல வரிகள் சட்டவிரோதமானது என்று தீர்ப்பளித்ததை ரத்து செய்யுமாறு உச்சநீதிமன்றத்தை தனது அரசு நாடியுள்ளது என்றும், இந்த வழக்கில் தனது நிர்வாகம் வெற்றி பெறும் என்றும் தாம் நம்புவதாகவும் அவர் தெரிவித்தார். கடந்த வாரம் அவசரகால பொருளாதார அதிகார சட்டத்தின் மூலம் அதிபர் ட்ரம்ப் கொண்டு வந்த வரி விதிப்புகள் அதிபரின் ஆணைக்குள் வராது என்றும், வரிகளை நிர்ணயிப்பதில் காங்கிரசுக்கு மட்டுமே அதிகாரம் உள்ளதாக தீர்ப்பளித்தது குறிப்பிடத்தக்கது.
அமைதியான வளர்ச்சிக்கு சீனா உறுதி பூண்டிருப்பதாக அந்நாட்டின் அதிபர் ஜி ஜின்பிங் தெரிவித்தார்.
இரண்டாம் உலகப் போரில் வெற்றி பெற்றதன் 80வது ஆண்டு நிறைவை குறிக்கும் வகையில் சீனாவில் பிரம்மாண்டமான ராணுவ அணிவகுப்பு நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் மற்றும் வடகொரிய அதிபர் கிம் ஜாங் உன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். ராணுவ மரியாதை அணிவகுப்பை ஏற்றுக்கொண்ட பின் பேசிய சீன அதிபர் ஜி ஜின்பிங், சீனா அமைதியான வளர்ச்சி பாதையில் முன்னோக்கி செல்லும் என்றும் சீன தேசத்தின் புத்துணர்ச்சியை யாரும் தடுக்க முடியாது என்றும் தெரிவித்தார். உலகெங்கிலும் உள்ள நாடுகள் ஒன்றை ஒன்று சமமாக கருதி ஒற்றுமையாக வாழ்ந்து ஒருவருக்கொருவர் ஆதரவளிக்கும் போது மட்டுமே பொது பாதுகாப்பை பாதுகாக்க முடியும் என்று பேசிய அவர், உலகில் பல இடங்களில் நடைபெற்று வரும் போர்களை முடிவுக்கு கொண்டுவர அனைவரும் முன்வர வேண்டும் என்றும் அழைப்பு விடுத்தார்.
ஆப்கானிஸ்தானில் நிகழ்ந்த பயங்கர நிலநடுக்கத்தில் 2000த்திற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். 3000த்திற்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர்.
ஜலாலாபாத்திலிருந்து கிழக்கு வடகிழக்கே 27 கிலோமீட்டர் தொலைவில் 8 கிலோமீட்டர் ஆழத்தில் நிலநடுக்கம் மையம் கொண்டிருந்தது. இது ரிக்டர் அளவுகோலில் 6.3 பதிவானதாக தேசிய நிலநடுக்கவியல் மையம் தெரிவித்துள்ளது. குனார் பகுதியில் உள்ள 8000த்திற்கும் மேற்பட்ட வீடுகள் இந்த நிலநடுக்கத்தால் சேதமடைந்தன. நிலநடுக்கத்தால் சேதமடைந்த பகுதிகளில் ஹெலிகாப்டர் உதவியுடன் மீட்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதனிடையே பிரதமர் narendramodi வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் ஆப்கானிஸ்தான் நிலநடுக்கத்தில் உயிரிழந்தது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியதாக குறிப்பிட்டுள்ளார். படுகாயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய தாம் பிரார்த்திப்பதாகவும் துயரமான இந்த தருணத்தில் ஆப்கன் மக்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளும் வழங்கப்படும் என்றும் பிரதமர் narendramodi உறுதியளித்துள்ளார். இதையடுத்து ஆப்கானிஸ்தானின் காபூல் அருகே மீண்டும் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. அந்நாட்டின் தலைநகர் காபூல் அருகே பூமிக்கு அடியில் 130 கிலோமீட்டர் ஆழத்தில் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. ரிக்டர் அளவுகோலில் 5.3 பதிவான இந்த நிலநடுக்கம் காரணமாக உயரமான கட்டிடங்கள் குலுங்கின. இதனால் மக்கள் அச்சத்தில் ஆழ்ந்தனர். ஏற்கனவே ஆப்கானிஸ்தானில் ஏற்பட்ட பயங்கர நிலநடுக்கத்தில் சுமார் 1400 பேர் உயிரிழந்தனர். இதனைத் தொடர்ந்து பல முறை நில அதிர்வுகள் ஏற்பட்டன.
நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்டுள்ள ஆப்கானிஸ்தானுக்கு 21 டன் நிவாரணப் பொருட்கள் அனுப்பி வைக்கப்பட்டிருப்பதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்தார்.
இதில் போர்வைகள், கூடாரங்கள், சுகாதார பொருட்கள், நீர் சேமிப்பு தொட்டிகள், ஜெனரேட்டர்கள், சமையலறை பாத்திரங்கள், சிறிய நீர் சுத்திகரிப்பான்கள், அத்தியாவசிய மருந்துகள், சக்கர நாற்காலிகள், கை சுத்திகரிப்பான்கள், நீர் சுத்திகரிப்பு மாத்திரைகள், மருத்துவ நுகர்பொருட்கள் ஆகியவை அடங்கும். இந்தியா தொடர்ந்து கள நிலைமையை கண்காணித்து வரும் நாட்களில் மேலும் மனிதாபிமான உதவிகளை அனுப்பும் என்று அமைச்சர் ஜெய்சங்கர் கூறியுள்ளார்.
ஐரோப்பிய ஒன்றியத்துடனான உறவை வலுப்படுத்த மத்திய அரசு நடவடிக்கை எடுக்கும் என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் நம்பிக்கை தெரிவித்துள்ளார்.
அரசுமுறை பயணமாக இந்தியா வந்த ஜெர்மன் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜோஹன் டேவிட் புதுதில்லியில் மத்திய அமைச்சர் ஜெய்சங்கரை சந்தித்தார். இந்தியா ஜெர்மனி இடையேயான நல்லுறவு உள்ளிட்ட பல்வேறு அம்சங்கள் குறித்து இரு தலைவர்களும் முக்கிய ஆலோசனை நடத்தினர். பின்னர் கூட்டாக செய்தியாளர்களிடம் பேசிய ஜெய்சங்கர், இந்தியாவிற்கும் ஜெர்மனிக்கும் இடையேயான விண்வெளி ஒத்துழைப்பு குறித்து விவாதித்ததாக தெரிவித்தார்.
நிலம் வான்வழியாக இந்தியாவிற்குள் நுழையும் நேபாளம் மற்றும் பூட்டான் நாட்டு குடிமக்களுக்கு பாஸ்போர்ட், விசா தேவையில்லை என உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
இது தொடர்பாக வெளியிடப்பட்டுள்ள உத்தரவில் பயண ஆவணங்கள் மற்றும் விசாக்கள் தொடர்பான தேவைகளிலிருந்து சில முக்கிய விலக்குகள் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ் மற்றும் பாகிஸ்தானில் உள்ள இந்துக்கள், சீக்கியர்கள், பௌத்தர்கள், சமணர்கள், பார்சிகள் மற்றும் கிறிஸ்தவர்கள் 2024ஆம் ஆண்டு டிசம்பர் 31ஆம் தேதி அல்லது அதற்கு முன் பாஸ்போர்ட் உள்ளிட்ட செல்லுபடியாகும் ஆவணங்கள் இல்லாமல் நாட்டிற்குள் நுழைந்து அத்தகைய ஆவணங்களின் செல்லுபடியாகும் காலம் காலாவதியாகிவிட்டால் செல்லுபடியாகும் பாஸ்போர்ட் மற்றும் விசாவை வைத்திருப்பதற்கான விதியிலிருந்து விலக்கு அளிக்கப்படும்.
இலங்கை அதிபர் அனுரகுமார திசநாயக்க கச்சத்தீவுக்கு சென்று பார்வையிட்டார்.
யாழ்ப்பாணத்தில் பல்வேறு திட்டங்களை தொடங்கி வைத்த பின்னர் கச்சத்தீவுக்கு அவர் சென்றார். கச்சத்தீவில் உள்ள அந்தோனியார் கோவிலுக்கும் அவர் சென்றார். இலங்கையின் ஒருமைப்பாட்டையும் இறையாண்மையும் பாதுகாப்பதில் தமது அரசு உறுதியுடன் உள்ளதாக அவர் தெரிவித்தார். இதனிடையே இலங்கை சுற்றுலா மேம்பாட்டு ஆணையம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் இந்தியாவிலிருந்து மிக அதிகமாக இலங்கைக்கு சுற்றுலா பயணிகள் வருகை புரிந்துள்ளதாக கூறப்பட்டுள்ளது. கடந்த மாதத்தில் 46,473 இந்தியர்கள் இலங்கையில் சுற்றுப்பயணம் செய்திருப்பதாக அதில் கூறப்பட்டுள்ளது. இது இலங்கைக்கு வருகை தந்த 1,98,235 பேரில் 20.4% ஆகும்.
பங்களாதேஷில் மாணவ குழுக்களிடையே ஏற்பட்ட மோதல் காரணமாக அந்நாட்டின் பல்வேறு பல்கலைக்கழகங்களில் பதற்றமான சூழல் உருவாகியுள்ளது.
சிட்டகாங் பல்கலைக்கழக வளாகத்தில் மாணவர்களுக்கும் உள்ளூர்வாசிகளுக்கும் இடையே கடந்த ஞாயிற்றுக்கிழமை மோதல் வெடித்தது. இதில் 300க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள், மாணவர்கள், காவல்துறை அதிகாரிகள் மற்றும் பத்திரிகையாளர்கள் காயமடைந்தனர். அவர்களில் 3 மாணவர்கள் உயிருக்கு ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து அந்நாடு முழுவதும் உள்ள பல்கலைக்கழகங்களில் மாணவர் மோதல் பரவி வருகிறது.
தாய்லாந்தின் புதிய பிரதமராக தொழிலதிபர் அனுட்டின் சான் விரகுலா தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்.
கடந்த 2 ஆண்டுகளில் தேர்ந்தெடுக்கப்பட்ட மூன்றாவது பிரதமர் இவராவார். 492 உறுப்பினர்களை கொண்ட பிரதிநிதிகள் சபையில் 247 வாக்குகளை அனுட்டின் சான்விலாகுலின் பூம்ஜிதாய் கட்சி பெற்றது. கம்போடியாவுடனான எல்லை பிரச்சினையை கையாண்டது தொடர்பான நெறிமுறை மீறல்களுக்காக ஷினவத்ராவை அரசியலமைப்பு நீதிமன்றம் பதவி நீக்கம் செய்துள்ளது.
பாதுகாப்பு உபகரணங்கள் மற்றும் இணைய தொழில்நுட்பத்துறை ஆகியவற்றில் தங்களது உறவுகளை விரிவுபடுத்த ஜப்பானும் ஆஸ்திரேலியாவும் முடிவு செய்துள்ளன.
டோக்கியோவில் நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் ஜப்பான், ஆஸ்திரேலிய அமைச்சர்கள் கலந்து கொண்டனர். கூட்டத்திற்கு பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய வெளியுறவு அமைச்சர் தகேஷி இவாயா, பிராந்திய பாதுகாப்பு சூழலை கருத்தில் கொண்டு இரு நாடுகளும் தங்கள் கூட்டு தடுப்பு திறன்களை வலுப்படுத்தும் என்று அறிவித்தார்.
அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் உலகின் முன்னணி நிறுவனங்களின் தலைமை செயல் அதிகாரிகளுக்கு வெள்ளை மாளிகையில் விருந்தளித்து கௌரவித்தார்.
வாஷிங்டனில் உள்ள வெள்ளை மாளிகை ரோஸ் கார்டனில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மெட்டா நிறுவனர் மார்க் ஜூக்கர்பர்க், ஆப்பிள் தலைமை நிர்வாக அதிகாரி டிம் குக், மைக்ரோசாப்ட் நிறுவனர் பில் கேட்ஸ், ஓபன் ஏஐ தலைமை நிர்வாக அதிகாரி சாம் ஆல்ட்மேன் மற்றும் கூகுள் தலைமை நிர்வாகிகள் சுந்தர் பிச்சை மற்றும் செர்ஜி பெரின் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்த சந்திப்பின் போது அமெரிக்காவில் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் மற்றும் முதலீடுகள் குறித்து விவாதிக்கப்பட்டது.
தெற்கு கரீபியன் கடல் பகுதி மூலம் அமெரிக்காவிற்குள் போதைப் பொருட்களை கடத்திச் சென்ற கப்பலின் மீது அமெரிக்க ராணுவம் நடத்திய தாக்குதலில் 11 பேர் கொல்லப்பட்டதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்தார்.
இதுகுறித்து ட்ரூத் சமூக தளத்தில் பதிவிட்டுள்ள அவர், பயங்கரவாதிகள் அமெரிக்காவிற்கு சட்டவிரோத போதைப் பொருட்களை சர்வதேச கடல் பகுதி மூலம் கடத்தி செல்ல முயன்றபோது இந்த தாக்குதல் நடைபெற்றதாக தெரிவித்துள்ளார்.
பாகிஸ்தானில் ராணுவ ஹெலிகாப்டர் விபத்தில் அதில் பயணம் செய்த 5 வீரர்கள் பலியானார்கள்.
டியாமர் மாவட்டம் சிலாஸ் என்ற இடத்தில் இந்த விபத்து நிகழ்ந்தது. விண்ணில் பயணம் செய்த இந்த ஹெலிகாப்டர் தரையிறங்கும் போது எதிர்பாராத விதமாக மண்ணில் விழுந்து நொறுங்கியது. தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இந்த விபத்து நிகழ்ந்ததாக முதற்கட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன.
பாகிஸ்தானில் நடைபெற்ற அரசியல் கட்சி பேரணியில் நிகழ்ந்த தற்கொலை தாக்குதல் குண்டுவெடிப்பில் 11 பேர் உயிரிழந்தனர். 30க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர்.
பாகிஸ்தானின் தென்மேற்கு மாகாணமான பலூச்சிஸ்தானின் தலைநகர் குவெட்டாவில் மறைந்த தேசியவாத தலைவர் சர்தார் அத்தாவுல்லா மெங்கலின் நினைவு தினத்தை முன்னிட்டு பலூச்சிஸ்தான் தேசிய கட்சி சார்பில் பேரணி நடத்தப்பட்டது. பேரணி முடிந்து மக்கள் வெளியேறிக் கொண்டிருந்த போது மைதானத்தின் வாகன நிறுத்துமிடத்தில் இந்த குண்டுவெடிப்பு நிகழ்ந்துள்ளது. இதில் 11 பேர் உயிரிழந்தனர். 30க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர்.
போர்ச்சுகலில் சுற்றுலா ரயில் தடம் புரண்டு விபத்திற்குள்ளானதில் 16 பேர் உயிரிழந்தனர்.
போர்ச்சுகலின் பிரபலமான சின்னங்களில் ஒன்றான குளோரியா ஃபுனிகுலர் ரயில் பெட்டி சுற்றுலா பயணிகளிடையே அமோக வரவேற்பை பெற்றுள்ளது. இந்த ரயில் லிபர்டி அவென்யூ அருகே சென்றபோது தடம் புரண்டு விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் 18 பேர் காயமடைந்தனர். போர்த்துகீசிய அதிபர் மார்செலோ ரெபெலோ டி சௌசா வெளியிட்டுள்ள அறிக்கையில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு இரங்கல் தெரிவித்துள்ளார்.
சூடானில் மர்ரா மலைப்பகுதியில் ஏற்பட்ட பயங்கர நிலச்சரிவில் 1000த்திற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர்.
தார்ஃபர் பகுதியில் அமைந்துள்ள பாதிக்கப்பட்ட பகுதியை கட்டுப்படுத்தும் சூடான் இயக்கம் பாதிக்கப்பட்டவர்களின் உடல்களை மீட்க உதவுமாறு ஐக்கிய நாடுகள் சபை மற்றும் சர்வதேச உதவி நிறுவனங்களுக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளது.
ஹவாயின் கிலாவியா எரிமலை மீண்டும் வெடித்தது. இந்த வெடிப்பின் போது சுமார் 100 மீட்டர் உயரத்திற்கு எரிமலை குழம்புகள் வானத்தை நோக்கி எழும்பின.
கடந்த டிசம்பர் மாதம் தொடங்கிய இந்த வெடிப்பு நிகழ்வு மீண்டும் வெடித்துள்ளதாக அந்நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதுவரை இந்த வெடிப்பிலிருந்து வெளியேறும் எரிமலை குழம்பு அனைத்தும் ஹவாய் எரிமலைகள் தேசிய பூங்காவிற்குள் உள்ள பள்ளத்திற்குள்ளே கட்டுப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையின் மொனராகலா மாவட்டம் வல்லேவயா நகரில் சாலையோர பள்ளத்தில் பேருந்து கவிழ்ந்து நேரிட்ட விபத்தில் 15 பேர் உயிரிழந்தனர். 18 பேர் காயமடைந்தனர்.
சுற்றுலா சென்ற நகராட்சி ஊழியர்களின் குடும்பத்தினரை ஏற்றிச் சென்ற பேருந்து கவிழ்ந்த விபத்தில் பெண்கள், குழந்தைகள் உட்பட 15 பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்ததாகவும் காயமடைந்தவர்கள் அருகில் உள்ள மருத்துவமனைகளுக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைக்கப்பட்டதாகவும் காவல்துறையினர் தெரிவித்தனர்.
ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப், யூடியூப் உள்ளிட்ட 26 முக்கிய சமூக வலைதளங்களுக்கு நேபாள அரசு அதிரடியாக தடை விதித்துள்ளது. ஏன் இந்த நடவடிக்கை, தடைக்கான பின்னணி என்ன என்பது குறித்து என்ன தெரிஞ்சுக்க போறோம் செய்தி தொகுப்பில் பார்க்கலாம்.
சமூக வலைதள விஷயத்தில் நேபாள அரசு எடுத்துள்ள அதிரடி நடவடிக்கை உலகம் முழுவதும் பேசுபொருளாகியுள்ளது. இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப், ட்விட்டர், யூடியூப் உட்பட 26 முக்கிய சமூக வலைதளங்களுக்கு நேபாளம் தடை விதித்துள்ளது. உள்நாட்டு விதிமுறைகளுக்கு இணங்கி அந்நாட்டில் தங்களை பதிவு செய்ய தவறியதே இந்த தடைக்கான முக்கிய காரணம் என நேபாள அரசு தெரிவித்துள்ளது. நேபாள அரசு கடந்த சில மாதங்களாகவே அனைத்து உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு சமூக ஊடக நிறுவனங்களும் அந்நாட்டு தொலைத்தொடர்பு மற்றும் தகவல் தொழில்நுட்ப அமைச்சகத்தில் முறையாக பதிவு செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி வந்தது. இந்த விவகாரத்தில் நேபாளத்தின் உச்சநீதிமன்றமும் தலையிட்டது. பதிவு செய்யப்படாத சமூக வலைதளங்கள் மூலம் பரவும் தேவையற்ற மற்றும் தவறான தகவல்களை கண்காணித்து கட்டுப்படுத்த வேண்டும் என்று அரசுக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டது. இந்த உத்தரவுக்கு பிறகு நேபாள அரசு சம்பந்தப்பட்ட நிறுவனங்களுக்கு 7 நாட்கள் காலக்கெடு விதித்து அறிவிப்பு வெளியிட்டது. காலக்கெடு முடிவடைந்த போதும் Facebook, Instagram, WhatsApp, YouTube, X, Reddit மற்றும் லிங்க்டின் உள்ளிட்ட முக்கிய தளங்கள் எதுவும் விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கவில்லை. எனவே பதிவு செய்யப்படாத தளங்களுக்கு தடை விதிப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதே சமயம் டிக்டாக் மற்றும் வைபர் போன்ற சில நிறுவனங்கள் ஏற்கனவே நேபாள அரசின் விதிமுறைகளின்படி பதிவு செய்துள்ளதால் அவை தடையிலிருந்து விலக்கப்பட்டுள்ளன. இந்த தடைக்கு கடுமையான விமர்சனங்களும் எழுந்துள்ளன. இந்நிலையில் இந்த தடை நிரந்தரமானது அல்ல என்றும் சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள் பதிவு செய்யும் பட்சத்தில் உடனடியாக தடையை நீக்க தயார் என்றும் நேபாள அரசு அறிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் நிறைவடைந்தது உலகம் இந்த வாரம் நிகழ்ச்சி. மீண்டும் சந்திக்கலாம் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில்.
புதுதில்லியில் பாஜக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பங்கேற்ற கூட்டத்தில் பிரதமர் narendramodi கலந்து கொண்டார். கட்சியின் வளர்ச்சி மற்றும் ஆட்சியின் செயல் திட்டங்கள்.